வணக்கம் நண்பர்களே. அடடா, இந்த விஷயம் புதுசாக இருக்கப்பா அப்படின்னு நான் நினச்ச மாதிரி உங்களுக்கும் தோணுதா? இந்த விஷயம் உங்களுக்கு தான்.
நம்மை ஆளக்கூடிய தலைவர்கள் என்ன படித்துள்ளார்கள், அவங்களுடைய கல்வி தொகுதி என்ன அப்படின்னு, அவங்களுடைய எஜுகேஷன் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அந்த வரிசையில் நாம பார்க்க வேண்டிய அடுத்த நபர் யாருன்னா rahul gandhi. ராகுல் காந்தினா எல்லாருக்குமே தெரியும், இந்திய தேசிய காங்கிரஸுடைய முன்னாள் தலைவர். ஆனால் இப்போ அவர் தலைவராக இல்லை. கேரளாவில் இருக்க வயநாடு தொகுதியில் எம்பியாக இருக்காங்க. அவரை பற்றி நிறைய நியூஸ் கேள்விப்பட்டிருப்போம். சரி, அதெல்லாம் விடு, அது இப்போ எலெக்ஷன் டைம் வர அவரை பற்றி நிறைய செய்திகள் பார்த்துருப்போம், பேசியிருப்போம். அதெல்லாம் விடுங்க. அவர் என்ன படிச்சிருக்காங்க அப்படின்னு தேடும்போது நான் கண்டது, இவர் வந்து டெல்லியில் ஒரு ஸ்கூல் ஸ்கூலில் தான் ஒரு பள்ளி படிப்பை முடிச்சிருக்காரு. இவர் நேருவோட குடும்பத்தில் சார்ந்தவங்க, கொஞ்சம் பணக்கார குடும்பம், அதனால் நிறைய பெரிய பெரிய படிப்புகள் தான் படிச்சிருக்காங்க. சரி, இவர் என்னப்பா படிச்சிருக்காரு அப்படின்னு கேட்டால், டெல்லி யூனிவர்சிட்டியில் பிஏ முடிச்சிருக்காரு, ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் எம்ஏ முடிச்சிருக்காரு, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் வந்து எம்ஃபில் முடிச்சாரு சொல்லியிருக்காங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து முழு அரசியல்வாதியாக அரசியலுக்குள்ளே இறங்கி இப்போ வந்து நாடாளுமன்ற தேர்தலை வந்து எதிர்கொண்டிருக்காங்க. இதே போல் இன்னும் நிறைய தலைவர்களை பற்றி நான் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன தலைவர்கள் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த தலைவர்கள் என்ன படிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நான் செலக்ட் பண்ணி சொல்கிறேன்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.